ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இப்போ பலாப்பழத்தை வச்சு இன்றைக்கி ஒரு ரெசிபி ரெடி பண்ணியிருக்காங்க. செய்முறை பார்க்கலாம் வாங்க. இதை ஃபுல்லாக க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு ஒரு பதினஞ்சு சொலை வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கேன். வெல்லம் போட்டு செய்யக்கூடியது. இது சக்கப்பிரதமன் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ இதுக்கு பாத்திரம் பார்த்திங்கன்னா ஒரு அடி கனமான பாத்திரமாக எடுத்துக்கணுங்க. ஏன்னா நம்ம பாயாசம் வந்து செய்யும் போது அடி பிடிக்க தன்மை உண்டு. அதனால் அடி கனமான பாத்திரமாக எடுத்துக்கலாம். நெய் வந்து ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு கட் பண்ணி வச்சுருக்க பலா சொலையை அதில் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ நெய்யிலே வந்து இந்த பலாச்சொலை நல்லா வதங்கி வரணும். இப்போ நல்லாவே வதங்கி வந்துடுச்சுங்க. இப்போ இதில் வந்து ஒரு நூறுலேருந்து நூற்றி ஐம்பது கிராம் பால் சேர்த்து நல்லா வேக வச்சுக்கலாம். பசும்பால் இது கொஞ்சம் கெட்டியாக இருக்கட்டுங்க. காய்ச்சின பாலும் ஊற்றிக்கலாம். நம்ம பச்சை பாலாக இருந்தாலும் அப்படியே சேர்த்து கொதிக்க வச்சுக்கலாம். இப்போ இது நல்லா வெந்துக்கிட்டே இருக்கட்டும். பக்கத்து ஸ்டவ்லேயே ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமான அளவு தண்ணி வச்சுருக்கேன். நூற்றி ஐம்பது கிராம் வெல்லம் எடுத்துருக்கேங்க. பழம் வந்து ரொம்ப தித்திப்பாக இருக்குது அப்படின்னும் போது நூற்றி ஐம்பது கிராம் வெல்லம் போதும். இப்போ இனிப்பு சுவை கம்மியாக இருக்கக்கூடிய பலாச்சொலைக்கு இரநூறு கிராம் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கிட்டால் டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்குங்க. இப்போ தேங்காய் திருவி அதுவும் பால் எடுத்து வச்சுக்கிறேங்க. ஒரு தேங்காய் அளவுக்கு திருகி கொஞ்சமான அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா திக்காக பால் புழிஞ்சு வச்சுக்கணும். ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாதுங்க. இப்போ தேங்காய் பழம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்மளுக்கு பலாச்சொலையும் பால்லையே நல்லா வெந்து வந்துருச்சுங்க. நல்லா நம்ம மசிச்சு விட்டுக்கலாம். இதை மிக்சியில் வந்து நம்ம போட்டுடக்கூடாதுங்க. கையாலே தான் மசிச்சு விடணும். இப்போ வெல்லம் வந்து நல்லாவே கரைஞ்சிடுச்சு. அதை வடிகட்டி பலாச்சொலையோட சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாங்க. இப்போ வெல்லத்துக்கும் பார்த்திங்கன்னா நமக்கு தண்ணி அதிகம் வைக்கக்கூடாது. ஒரு அரை கிளாஸ் அளவுக்கு மட்டும் தண்ணி வச்சா போதும். இப்போ அந்த வெல்லத்துக்கூடயே நல்லா வெந்து வரட்டும் பலாச்சொலை. அப்பப்போ கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. அப்படி இல்லைனாக்கா அடி பிடிக்கிற தன்மை உண்டு இதுக்கு. இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க தேங்காய் பாலை அதில் சேர்த்து நல்லாவே கலந்து விட்டுடலாம். இது ஒரு பத்து நிமிஷம் அளவுக்கு நல்லாவே கொதிக்கட்டுங்க. இப்போ தேங்காய் பால் சேர்த்து நல்லா கொதிச்சிட்டே இருக்கட்டுங்க. மூடி போட்டுடலாம். இப்போ பக்கத்து ஸ்டவ்லேயே கடாய் வச்சு நெய் வந்து ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்து முந்திரி திராட்சையை நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ வறுத்த முந்திரியை பாயசத்தில் சேர்த்துடலாங்க.
சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். கலந்துட்டு மூடி போட்டுடுங்க. நல்லாவே வெந்து வருங்க. அப்பப்போ திறந்து கலந்து விட்டுகிட்டே இருக்கணும். இப்போ ரொம்பவும் நம்ம கொதிக்க வச்சிடக்கூடாதுங்க, ரொம்ப கெட்டி பதத்துக்கு ஆகிடும். இப்போ மூடியை ஓப்பன் பண்ண உடனே நெய் வாசனையும் தேங்காய் பால் வாசனையும் அவ்வளோ சூப்பராக இருக்குதுங்க. அதனுடைய ஸ்மெல்லே அவ்வளோ நல்லாயிருக்கு. இப்போ நல்லா கலந்து விட்டுக்கலாம். நம்ம ரொம்ப நேரம் அடுப்பில் வச்சுருந்தோம் அப்படின்னா அல்வா பதத்துக்கு வந்துடுங்க. கொஞ்சம் லிக்விடாக இருந்து குடிக்கும் போது தான் சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டு ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ பசங்களுக்கு சர்வ் பண்ணி கொடுத்துடலாம். சாப்பிட்டு பார்த்துட்டு பசங்க ரொம்பவே சூப்பராக இருக்குமா அப்படின்னு சொன்னாங்க. நம்மளோட டேஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா பஞ்சாமிர்தம் சாப்பிட்ற டேஸ்ட் இருந்துச்சுங்க. அதில் வந்து பலாப்பழ வாசனையே அதில் கொஞ்சம் கூட இல்லை. ஆனால் சாப்பிடும்போது ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. நல்ல ஒரு ஸ்வீட் சாப்பிட்ட ஒரு திருப்திங்க. கண்டிப்பாக அடுத்த முறையும் எங்கள் வீட்டில் பலாப்பழம் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக இது திரும்பவும் நான் செய்வேன். அந்தளவுக்கு நல்லாயிருக்கு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே டேஸ்ட்டு சூப்பராக இருக்குதுங்க. இந்த வீடியோ எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.